ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லோக வசிய தாயத்து இது எப்படி செய்கிறது, இது எப்படி வந்து இதனுடைய சக்தி ஓட்டத்தை அதிகரிக்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த லோக விஷய தாயத்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ எதனாவது ஒரு தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க, அந்த தொழில் வியாபாரத்தில் வந்து ஒரு அபரிவிதமான ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்குது, அதற்கு வந்து அந்த மக்களுடைய ஆதரவு வந்து இல்லாமல் இருக்குது, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு பிரயோகப்படுத்தலாம். இரண்டாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு முக்கியமான வேலையாக ஏதாவது ஒரு உங்களோட உயர் அதிகாரியை சந்திக்க போகிறீங்க, இல்லை உங்களுடைய வந்து ஒரு மேலே ஒரு இதில் இருக்கிறவங்கள சந்திக்க போகிறீங்க, அவங்க வந்து அந்த காரியத்துக்கு தடை இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை வந்து செய்து கொடுக்கறதுக்கு இந்த லோக வசிய தாயத்தை பயன்படுத்தலாம். இப்படி நம்ம வந்து சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? அதாவது வந்து இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான வசிய வேலைகளுக்குமே இந்த லோக வசிய தாயத்தை வந்து நீங்கள் முறையாக பிரயோகப்படுத்தி நல்ல ஒரு அபரிவிதமான பலன்கிறத நீங்கள் பார்க்கலாம். சரி நண்பர்களே, சரி இதை எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி இது நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே ஒரு சின்ன அளவில் ஒரு 1க்கு 1 அளவில் வந்து வெள்ளித்தகட்டில் நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக சாஸ்திரம் இதன்படி எந்திர சாப நிவர்த்திகள்லாம் செய்து நீங்கள் முறையாக கீறிக்கணும். கீறிட்டு நீங்கள் முறையாக அதை வந்து ஒரு தாயத்தில் வச்சு நல்லா சுருட்டி தாயத்தில் வச்சு அடைச்சிக்கணும். இதில் வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த தகட்டில் வந்து சிறிதளவு வந்து ஐங்கோல தைலம், அதை எப்படி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஐங்கோல தைலத்தை வந்து நல்லா தடவிட்டு, இது யாருக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அவங்களுடைய சம்மந்தப்பட்ட நபருடைய பெயர், அவருடைய ராசி நட்சத்திரம் தெரிஞ்சதுன்னா ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் நீங்கள் வந்து குறிப்பிட்டுடலாம். அதில் நீங்கள் முறையாக குறிப்பிட்டு நீங்கள் அதில் வந்து ஐங்கோல தைலம் தடவி அதை வந்து சுருட்டி ஒரு தாயத்தில் அடைச்சி ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கூட்டி பரப்பி அதற்கு மேலே வந்து இந்த தாயத்தை வச்சிடுறீங்க. சரிங்களா? அந்த தாயத்தை வச்சுட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுறணும். அப்படி பச்சரிசி மாவு இல்லைனாலாக இந்த நெல் இருக்கு இல்லைங்களா, நெல்லில் வந்து நெல் கொட்டி அதற்கு மேலே வந்து நீங்கள் வைக்கலாம். அது இன்னுமே வந்து அபரிவிதமான ஈர்ப்பு சக்தி ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அதில் வச்சு நீங்கள் முறையாக வந்து அதற்குண்டான படையெல்லாம் போட்டுட்டு காராம்பூஷ் நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த மந்திர உச்சாடனங்கள் கொடுக்கணும். இல்லை நீங்கள் இந்த அமாவாசை நாள் அன்றைக்கி பண்ணுறீங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாரணங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் முறையாக மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து நீங்கள் இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஆலமரம் நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் வந்து சின்னதாக வந்து ஒரு துளை மாதிரி இட்டு அதற்குள்ளே இந்த தாயத்தை வச்சுட்டு அதற்கு மேலே வந்து அதற்குள்ளே வந்து வாசனை திரவியங்கள்லாம் நல்லா உள்ளுக்குள்ளே தெளித்து விட்டு அதற்கு மேலே எதுனாவது வந்துட்டு இந்த மெழுகு மாதிரி வச்சு நல்லா பூசி விட்டுட்டு வந்துடணும். வந்ததுக்கப்புறம் மீண்டும் அதற்கப்புறம் வந்து ஒரு 15 நாட்கள் மீண்டும் ஆரம்பித்து மீண்டும் அதற்கப்புறம் அமாவாசை அப்போ திருப்பி போய் ஒரு வெண்பூசணிக்காயினை சுற்றி உடச்சி போட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய தாயத்தை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் ஆலயங்களுக்கு சென்று உங்களோட பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி முறையாக அந்த தாயத்தை நீங்கள் அணிஞ்சிக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு சர்வ விஷயங்களை அதை ஏற்படுத்தி கொடுக்கும் சொல்லி சித்திர நூட்களை குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.